திருச்சியில் அய்யாக்கண்ணு தலைமையில் கர்நாடகா வங்கி முன் முற்றுகை போராட்டம். விவசாயிகள் சங்க தலைவர் அய்யாக்கண்ணு தலைமையில் திருச்சியில் கர்நாடகா வங்கியை முற்றுகையிட்டு போராட்டம். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவிரியில் கர்நாடகா மாதம் மாதம் தமிழகத்திற்கு திறக்க வேண்டிய தண்ணீரை திறக்க வேண்டும். காவிரி மேலாண்மை வாரியம் காவிரி ஒழுங்காற்று குழு உத்தரவுப்படி அணையில் 47 TMC தண்ணீர் கொள்ளளவில் 41 TMC தண்ணீர் உள்ளது. அதில் தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய உடனடியாக கொடுக்க வேண்டும். 100 கன அடி மழை பெய்தால் தமிழகத்திற்கு 40 கன அடி வீதம் தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் பி அய்யாக்கண்ணு BABL அவர்களின் தலைமையில் விவசாயிகள் 15/7/2024 திங்கட்கிழமை அன்று காலை 11 மணியளவில் திருச்சி தில்லைநகரில் உள்ள கர்நாடகா வங்கியை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். திருச்சி செய்தியாளர் பஷீர்.
நீதிமன்ற உத்தரவை மதிக்காத கர்நாடகாவை ஐயோ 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 விவசாயிகளை கொல்றானே. நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாத கர்நாடக அரசை உச்சநீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக நிறைவேற்று. உச்சநீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக நிறைவேற்று. கண்டிக்கிறோம், கர்நாடக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். பெற்றுக்கொடு, பெற்றுக்கொடு, காவிரி தண்ணீரை பெற்றுக்கொடு, பெற்றுக்கொடு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றாத கர்நாடக அரசை டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.